காய்ஸ், நேத்தான் நினச்சேன் ஆடு மார்க்கெட்டில் போயிட்டு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி மேடம் வந்து திடீர்னு இந்த மாலுக்கு வந்தாங்க. சலாம் மாலுன்னு சொல்லுவாங்க. அந்த மாலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி கேமரா போட்டு எல்லாம் ரெடி பண்ணி விற்றாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், இங்கே பாருங்கள் ஆடு சந்தை. ரியாத்தில் வந்துட்டு பக்ரீத் பெருநாளைக்கு ஆடு குர்பானி கொடுக்குறதுக்காண்டி விற்கிறாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். ஓகேங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். எவ்வளோ ப்ரைஸ் இருக்குன்னு தெரியலை. நிறைய ஆடு இருக்குங்க. ஸோ எல்லாத்தையும் அழகாக வளைச்சி வீடியோ எடுக்கிறோம். வீடியோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. சரியான வெயில், சுற்றி வர பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதுதான் மாலு. இந்த மாலுக்கு முன்னாடி தான் போட்டிருக்கானுங்க ஆப்போசிட்டில். ஸோ இந்த மால் வந்துட்டு கெனியா மாலுன்னு சொல்லுவாங்க, அதை சலாம் மாலுன்னு சொல்லுவாங்க. இந்த மாலுக்கு ஆப்போசிட்டில் தான் போட்டிருக்காங்க இந்த மாதிரி ஒரு சந்தை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆடு இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. வாங்க உங்களுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன்.
இங்கே உள்ள ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ தான் நடந்து வரோம். வந்துட்டு உங்களுக்கு ஆடு காமிக்கிறோம். ஒவ்வொரு கேமாவுக்கும் போவோம். ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு ஒவ்வொரு ஆடு விதமாக இருக்கும், ஒவ்வொரு சூப்பராகவும் இருக்கும். அந்த ஆடெல்லாம் டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதே மாதிரி இங்கே எவ்வளோ ப்ரைஸ் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே நம்ம கேட்டு இந்த வீடியோவில் நம்ம பதிவு பண்ண போகிறோம். நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது. இப்போ நேராக இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த வண்டியிலேருந்து தான் இறக்கி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட ஓனர்னு நினைக்கிறேன், அவங்க தான் உங்களுக்கு சாப்பிட்றாங்க. மணி நாலு மணி ஆச்சு, இப்போ சாப்பிட்றாங்க பாவம். இந்த பாருங்க இருக்குது ஆடை பாருங்க. இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அப்படின்னா ஆடு வரும் உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல எல்லாம் இறக்கி கட்டி விட்டுருக்காங்க. மணல் கொட்டி வச்சிருக்காங்க. ஸோ இதில் தான் ஏறி நின்றுக்கிட்டு, ஸோ இங்கே அடிக்கிறதுல வெயில் சரியான வெயில் இல்லை, அந்த ஒரு ரீசனுக்காண்டி மணல் கொட்டி வச்சுருப்பாங்க. அப்போ வந்துட்டு கொஞ்சம் சூடு தணிக்கிறதுக்காண்டி கொஞ்சம் போட்டிருப்பாங்க. ஏன்னா சரியான ஹீட்டு, யாராக இருந்தாலும் சரி ரொம்ப ஹீட்டை தாங்க முடியாது. அந்த இடத்துலையும் போட்டிருக்காங்க பாருங்க. அங்கே அப்புறம் ஒன்று ரெண்டு இடம் மூணு. ஸோ அந்த இடத்துல தான் பெரிய இடம் ஒன்று போட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல வந்து புதுசாக கேமா போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்களே. இப்போ நம்ம ஆடுக்கு பின்னாடி இருக்கிறோம். இப்போ பாருங்க சூப்பராக தெரியுதா? ஆடுக்கு பின்னாடி தான் இருக்கிறேன். இப்போ வாங்க உள்ள வளைச்சி சரி நம்ம அந்த இடத்துக்கு போவோமே. இந்த ஆடெல்லாம் பார்த்தாச்சு, ஆடெல்லாம் பார்த்துட்டீங்கல்ல. இப்போ அந்த இடத்துல போயிட்டு அங்கே என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன்.
இப்போ இனிமேல் ஆடு நிறையா வரும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல கேமா போடுறதுக்காண்டி அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த இடத்துல ரெடி பண்ணுறாங்க. இந்த இடத்துல எப்படி ரெடி பண்ணிடுறாங்களோ அதே மாதிரி ரெடி பண்ணுறாங்க. அடுத்து இன்னும் ஒரு இடத்துலையும் ரெடி பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல எக்கச்சக்கமாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்குள்ளே வந்துரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்துட்டு நிறையா வந்துடும். ஸோ நீங்கள் யார் யார் குர்பானி கொடுக்குறீங்க கொடுக்கல அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ என்னோடய வீடியோ யார் யார் பார்க்குறீங்க, யார் யார் பார்க்கல, ஸோ பார்க்காதவங்களுக்குலாம் உங்களோட ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம அந்த இடத்துக்கு போவோம். அங்கே என்ன கொடுக்குறாங்க எது கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், அரபிகள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் தான் இருக்குது, ஆனால் அந்த இடத்துல நிறையா இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க. சரியான பெரிய கிரவுண்டு தான். இப்போ வாங்க இந்த இடத்துல போயிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நண்பா நம்ம இங்கே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே கொஞ்சம் நிறையாவே இருக்குது. நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. இந்த ஆடுலலாம் பாருங்களேன், முடி எவ்வளோ இருக்கும், அவ்வளவு இருக்குங்க. அதே மாதிரி நிறையா அந்த கொம்பு சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதே மாதிரி கொழுப்பு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் அந்த வால் இருக்கும்ல, அந்த இடத்துல அவ்வளோ பெருசாக இருக்கும் கொழுப்பை பார்த்தீங்கன்னா. அப்புறம் இங்கே பாருங்கள், இதுதான் பில்லு. ஸோ ஆடுக்கெல்லாம் வந்துட்டு இங்கே பாலைவனத்தில் மேய்க்க போகிறேன்னு சொல்லுவாங்கள்ல, இங்கெல்லாம் மேய்க்கலாம் மாட்டாங்க. ஓகே, அந்த மாதிரி புல்லுக்கட்டுலாம் வந்துட்டு விற்பாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி பாலைவனத்தில் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல அடைச்சிருக்கோம். ஸோ நம்ம போயிட்டு பாலைவனத்தில் ஆடு மேய்க்கணும் மாடு மேய்க்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே போயிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஆட்டுகளுக்கு தீவனத்தை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி கேமா போட்டு வச்சுருப்பாங்க. அந்த தீ கேமாவுக்குள்ளே வந்துட்டு நமக்கு எவ்வளோ புல்லு வைக்கணுமோ தண்ணி வைக்கணுமோ அது மாதிரி எடுத்து வைக்கிறது, இது மாதிரி தான் இருக்கும். அப்புறம் செத்த நேரம் அவுத்து விடுவாங்க. அவுத்து விட்டுட்டு நாங்கள் நிற்கும், வேறு எங்கேயுமே ஓடாது. எங்கேயும் ஓடாத அளவில் நம்ம பார்த்துக்கிறணும். ஏன்னா இங்கே வந்துட்டு பாலைவனத்தில் வந்து புல்லுலாம் இருக்காது. ஸோ சும்மா தான் நிற்கும். இது மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா ஆடுலாம். ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு ரேட்டுங்க. ஆடுலேயே வந்துட்டு இதில் வந்து பல பேர் இருக்குது. ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு பேராக வச்சுருப்பாங்க. சூப்பரான இருக்கும். ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு ரேட்டு இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு அந்த இடத்துக்கு போகிறோம். ஸோ இன்னொரு இடத்துலையும் போட்டிருக்காங்க. அங்கே போயிட்டு என்னன்னு பார்ப்போம்.
இங்கே வந்துட்டு ஒவ்வொரு டிசைன் ஆடாக இருக்கும். ஆடுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் இருக்கும். ஓகேங்களா? அந்த ஆடை பற்றிலாம் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். இப்போ இந்த வரேன், இங்கே தான். நானே சொல்ல. ஓகே.
கைஸ் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த சகோதரர் வந்துட்டு நான் ஆடு வாங்க வரேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. நான் சொன்னேன், இல்லை வீடியோ எடுக்க பார்க்குறதா வந்தேன் அப்படின்னு. ஆ சரி ஓகே நீ பாரு அப்படின்னு சொன்னாங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கேயும் ஆடு விற்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஆடு விற்கிற ஆள்லாம் பார்த்தீங்கன்னா அரபிக்காரவங்க தான், சவுதி நாட்டுக்காரவங்க தான் விற்பாங்க. அப்புறம் மற்ற வெளிநாட்டுக்காரங்களும் விற்பாங்க. சூப்பராக இருக்கும். அதிகமாக விற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு அரபிக்காரவங்க தான் வந்துட்டு ஆடு ஆடு எல்லாம் வச்சுருப்பாங்க, வளர்ப்பாங்க, ஓட்டம் எல்லாமே வளர்ப்பாங்க.
மே
அவங்க தான் விற்கிறது, வேறு யாரும் விற்க மாட்டாங்க விற்க மாட்டாங்க.
கத்தாரில் இருக்கும்போது அப்படி தான். கத்தாரில் அரபிக்காரங்களும் விற்பாங்க. அடுத்து இந்த சூடானி நிறையா வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே வந்து சூடானி அதிகமாக இருக்கிறனால அங்கே சூடானி தான் கொடுப்பாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்துட்டு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள்.
காய்ஸ், இந்த பாருங்க, இந்த மாலுக்கு பின்னாடி தான் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாலுக்கு ஆப்போசிட்ல கேட் நம்பர் ஒன்னுக்கு பின்னாடி தான் போட்டிருக்காங்க. நீங்கள் யார் வந்தாலும் சரி இந்த இடத்துல பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ரியாத் எக்ஸிட் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த மாதிரி இடத்துல தான். ஸோ சூப்பராக இருக்குது. நிறைய ஆடு இருக்குங்க எக்கச்சக்கமாக. நீங்கள் யாரும் வந்து வாங்க வர்றதா இங்கே வந்து வாங்குங்க. இல்லைன்னா இதுக்குன்னு தனி இடம்லாம் இருக்குது. அதாவது அஜீசியாவில் போயிட்டு வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு போட்டிருப்பாங்க. ஆடோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அறநூற்றம்பது ரியாலேருந்து அறநூறு ரியாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாயிரம் ரியால் வரைக்கும் முடிக்கிறாங்க. அறநூற்ற அறநூறு ரியாலுங்கிறது நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் வரும். பதி பதிமூணாயிரத்துலேருந்து நாற்பதினாயிரம் வரைக்கும் ஆடு இருக்குங்க ஒரு ஆடோட ரேட்டு. ஸோ ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு ரேட்டு இருக்கும்.